நம்ம மதுரை TRS கோச் நம்ம இருக்கோம். ரெண்டாயிரத்தி மூணு சேஸ் ஃபோர் not seven பாடி இருபத்தஞ்சு இன்னைக்கு தான் டெலிவரி பண்றாங்க. இந்த பாடி ஸ்பெசிஃபிக் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் கிரில்லு சரி, பேக் ரியர் சரி, எப்போதுமே வந்து ஒவ்வொரு ஒன் பை ஒன்னா ஒரு ஒவ்வொரு வண்டிக்கும் புது புதுசாக பண்ணணும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. கஸ்டமருக்கு என்ன கேட்குறாங்க அதுக்கு அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பெட்டராக பண்ணி கொடுக்குறாங்க. டைம் கேட்டு, அதாவது டைம் வந்து ஒரு தொண்ணூறு நாள், அதிகபட்சம் நூறு நாள் கேட்டு டைமுக்குள்ள என்னோட வந்து அவங்க டைம் கேட்ட டைமுக்குள்ள வண்டி முடிச்சாச்சு, டெலிவரி பண்றாங்க. வாங்க, நான் விசுவலா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ள போய் நம்ம இன்டீரியர்ல பார்ப்போம். இன்டீரியர்ல பார்க்கும்போது என்னென்ன வந்து ஒர்க்கு நான் கரெக்ஷன் பண்ணிட்டாங்கன்றதை நான் சொல்றேன். இன்டீரியர்ல இந்த அளவு பெஸ்ட்டான வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்த வேலைகள் வந்து என்ன டிஃபரன்ஸ் காமிச்சிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். நான் லாஸ்ட் பதிவில் வியூ பார்க்கும்போது அந்த ஸ்க்ரீன் இல்லாத போது ஒரு பிளைனாக தெரியும். இப்போ வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் பதிவு பார்த்தீங்கன்னா அதில் நான் சொன்ன வியூ தான். ஆனால் அதோட அதுக்கு அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன ஃபைனல் ஒர்க் பண்ணதை தான் நான் கொஞ்சம் விசுவலைஸ் பண்ணுறேன். நான் நான் அப்படியே வந்து உள்ளே போயிட்டு இப்போ தான் வந்து ட்ரெயில் போயிட்டு வந்து இந்த வண்டியில் நம்ம பாடி டிசைன் ஒர்க் மட்டும் இல்லைங்க, ஸ்டிக்கரும் பாருங்க. நீங்கள் ஸ்டிக்கர் வந்து தனி ஒருவன் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த அந்த வாக்கியமே வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். இல்லாத ஒரு வாய்ப்பை உருவாக்கும் எனக்கு தெரியும், அந்த வாய்ப்பு பயனிலை போனால் இழுத்து தக்க வைக்கவும் தெரியும். நல்லது மட்டுமே பண்றதுக்கு கடவுளா விட முடியாது, நாம என்ன அப்படின்ற ஒரு டயலாக் வந்து கஸ்டமர் விரும்பின விஷயத்தினா நம்ம பெட்டரா பண்ணியிருக்கோம். வண்டி பேர் ஸ்டிக்கருமே பார்த்தீங்கன்னா ரா ராஜாங்கம் செந்தில். ஓவரால் நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ற எல்லாருமே இந்த ஸ்பேஸ் வந்துட்டாங்க. எல்லாமே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஒர்க் பண்றவங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒர்க் பண்றதுனால சாத்தியம் கிடையாது. கிட்டத்தட்ட நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வண்டி உருவாகுது.
ஏறு மூலமாவே வந்து இந்த ஸ்டெப்பும் சரி, இந்த டோரு எல்லாமே க்ளோஸ் ஆகும். இந்த கீழே வந்து பாப்பா பாருங்க, அதுவும் இதுல போட்டுருக்காங்க. கீழே ஸ்டெப்ஸ் வந்து பேபி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரியவங்களுக்கு ஏறும்போதும் சரி, ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே உள்ள நம்ம போவோம். உள்ள நீங்க டிரைவர் ஏரியால பாத்தீங்கன்னா இந்த எல்லாமே வந்து இது எல்லாமே நியூ மாடல் தான் பண்ணிருக்காங்க, புதுசா பண்ணிருக்காங்க. ஸ்டேரிங் எல்லாம் எல்லா செக்ஷனுமே புதுசா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே மேல பாருங்க, இன்வெர்டர் ஆகட்டும், செட் ஒர்க் ஆகட்டும், செட் ஒர்க் பாருங்க. செரி செட்டு மதுரையில செரி செட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸ்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த செட்டு தான் பண்ணிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் சரி, லைட் ஒர்க்கு, மற்றபடி செட் ஒர்க்கு எல்லாமே வந்து பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அது நம்ம வார்னிங்கோட வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சேஃப்டி ஹேண்டில் இருக்கு. உள்ள ஸ்கிரீன் ஒர்க்கை பாருங்க. பேக்ல வந்து டிரைவர்ஸ் முன்னாடி வந்து கிளாஸ் ஆகட்டும், உங்க டிவி பார்ட்டிஷன் உள்ள உங்க ஸ்கிரீன் வந்து ஒரு அட்ராக்டிவா பண்ணிருக்காங்க. இது எல்லாமே வந்து பிளைனா ஒரு எஸ் சீட்ல பிளைனா கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு ஒரு சின்ன சாமி போட்டோ கொடுத்துட்டு அவங்க ஃபெசிலிட்டி கேட்டனால அந்த வேலை பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டிரைவருக்கு ஏழு மேல வந்து பாத்தீங்கன்னா டாப்ல வந்து ஒரு டிசைன் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் எப்படி பண்ணிருக்காங்களோ அதே லாங் டிராவல் அந்த டிசைன் வர மாதிரி இருக்கும். உள்ள வுட் மேட் ஒரு டார்க் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் அதெல்லாம் பாருங்க, எல்லாம் புஷ்பேக் சீட்டு போட்டு ரொம்ப அருமையா இருக்கு. இருபத்தஞ்சு சீட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளா இப்போ ரீசெண்டா போன வண்டி எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல அந்த விசுவானி பாரும்போது பாத்தீங்கன்னா டாப் டிசைனை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு எந்த ஒரு சூப்பரா வந்து ஒரு புதுவிதமா பண்ணிருக்காங்கன்றது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். மற்றபடி ஹார்ட் ராக், இந்த கேண்டிலிங், அந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரா மாடர்னே பண்றதான். ஸ்மோக்கு கொடுத்துருக்காங்க, டிஸ்கோ லைட்டிங் கொடுத்துருக்காங்க. ஜேபிஎல் ஜேபிஎல் இதுல எல்லாமே ஸ்பீக்கர் எல்லாமே ஜேபிஎல்லையும் பண்ணிருக்காங்க. இன்டீரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் ஒர்க்கு நியான்ல வந்து இது எல்லாமே ஒர்க் பண்ணிருக்காங்க. நியான்ல வந்து நீங்க லைட்டு நீங்க அதை ஆன் பண்ணலாட்டியும் அது பார்க்க விசுவலா வந்து அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். நல்லாவே வந்திருக்குங்க. ஒர்க்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்ன எதிர்பார்த்தாங்கன்றதோட அதை பெட்டராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதுவும் சரிதான். சரி, ஒரு கிட்டார் ஸ்பீக்கர், கொஞ்சம் சின்ன ஸ்பீக்கர் இங்கே கொடுத்துருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன சரி ஸ்பீக்கர் இங்கே ஒன்று அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அங்கே ஸ்மோக்கர் இருக்கு, இங்கே ஸ்மோக்கர் வரும்.
Bluetooth device.
ஆ இது மேல மேல ஒர்க் ஆகுது. எல்லாம் இருக்குண்ணே. மேல ஸ்மோக் வருமா? அது கீழே என்ன அல்ல இனிமே வருமா? ஊத் ஊத்தலையா? சரி, ஓகே ஓகே ஓகே. ரொட்டேட்டர் பால்ல வந்து எந்த ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா இப்போதான் லைட் கோட் பண்ணோம். இது உள்ள உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். அந்த வியூ கீழே சென்சார்ஸ் வந்து நம்ம ஒரு பகல் கண்டிஷன்ல, பகல் அதாவது நல்லா வெளிச்சம் வெளியே இருக்கனால நம்ம லைட்டிங் வந்து மோட்டர் அட்ராக்டிவா நமக்கு தெரியாம இருக்கலாம். பட் நல்லா இருக்குங்க. நான் சொன்னேன், நான் இந்த ஏரியா மட்டும் தனியாக ஒரு ஸ்டெப் கொடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னதான் நம்ம வந்து இமேஜ் வீடியோ பண்ணாலும் நீங்க வண்டி நேரா பார்த்து விசுவலா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்காது. நம்ம பார்த்தா நம்ம எப்பவுமே நம்ம பார்க்குற விஷயத்த நம்ம எல்லாரும் நம்புவோம். பட் அதுதான் உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸா இருக்கும். நியர்பைல இருந்தீங்கன்னா நீங்க நேரடியாக பார்த்துக்கலாம். கஸ்டமர் நம்பரும் வந்து இந்த வீடியோல உங்க நம்பர் தரேன். டிஸ்கிரிப்ஷன்ல நான் நான் வந்து பேர் போட்டு நம்பர் கொடுக்குறேன். கொடுக்கும்போது நீங்க வண்டி ஓனர்கிட்ட நீங்க கேட்டே வந்து நம்ம கோச்சில் என்னென்ன ரெஃபரன்ஸ் பண்றாங்க, எப்படின்னா பண்றாங்கன்றது, என்ன பிரைஸ் பண்றாங்க, ஏசி எவ்வளோ, நான் ஏசி எவ்வளோ அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கஸ்டமர் பொறுப்பு எப்படி, கம்பெனி பொறுப்பு எப்படி பண்றாங்கன்றத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வந்து என்னோட ஒர்க்கு டிசைன் ஒர்க்கா இருக்கட்டும், மற்றபடி எலக்ட்ரிக் ஒர்க்கா இருக்கட்டும், செட் ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே ஆஹ் முந்தி சொன்ன மாதிரி கஸ்டமருக்கு வந்து என்ன பிளான் பண்ணி கேட்டாங்களோ அதுக்கு எல்லாமே ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தான் இது. நாங்க இதை ஃபர்ஸ்ட் முறைன்னு பண்ணணும்னு பண்ணணும்னு சொல்லல. இது எங்களுக்கு வந்து ஒரு புது ஐடியா இருக்கனால வந்து பிளான் பண்ணி பக்காவா பண்ணிருக்கோம். இதை தொடர்ந்து இந்த டிசைனை வந்து ஆஹ் இது ஒரு அடுத்தடுத்து பண்றது வேற பண்றது வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லுக்ல இந்த டிசைன் வந்திருக்கு. பேக்ல வந்து ஒரு முருகன் பிக்சர் வந்து நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம். ஆஹ் வாங்க, ஆஹ் இந்த பதிவுல தொடர்ந்து நம்ம நம்ம கோச்சில் வந்து பழைய பாடி வந்து ஆல்ட்ரேஷன் பண்றது, சென்ட் டோர் வந்து ஃப்ரண்ட் டோரு ஃப்ரண்ட் டோர் ஆக்குறது, ஃப்ரண்ட் கிரில்லு பேக் ரியர் என்ன ஒர்க் பண்றாங்க. மற்றபடி ஒவ்வொரு ஒர்க்குக்குமே நான் எந்த அளவுக்கு வேரியேஷன் பண்ணி இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் இன்வால்வ் தாண்டி நம்ம ஓனர் வந்து எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு பண்றாங்க, நம்ம அங்கே ஒர்க் பண்றது எல்லாமே எந்த அளவுக்கு அவங்க ஒர்க்கை வந்து கான்ஃபிடன்டா பண்றாங்கன்றத நீங்க ஒர்க்கில் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறுபடியும் சொல்றேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் அடுத்த ஒரு நல்ல பதிவுல நம்ம நிறைய பேசுவோம். இது மட்டும் இல்லை, அடுத்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை நான் பதிவு பண்றேன், பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம்.